என்னோட மாடி தோட்டத்தில் இலை பரண்ட செடி இருக்குங்க. மேலே அந்த கிரில்லுக்கு மேலே படர்ந்து போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு கிளை கிளம்பி கீழேயாட்டு அப்படி படர்ந்து வந்துகிட்டு இருக்குதுங்க. அதை பிடிச்சி கெட்டி விடணும். அந்த இலையெல்லாம் பார்க்க புது இலைங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. தொட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப திக்காக இருக்கும். அதை தொட்டு பார்க்கக்கூடிய டைம் அப்படி நீண்டு போய் படர்ந்துக்கிட்டே இருக்குது. சீக்கிரத்தில் அதுக்கு ஒரு கயிறு கட்டி பக்குவமாக விடணும். பக்கத்தில் பாருங்களேன், பக்கத்தில் பாவக்காய் காய்ச்சி நிற்குது. என்னோட மாடி தோட்டத்துக்கு பக்கத்து வீடுங்க. அவங்க வந்து இப்போ குடி வந்து ஒரு ஒன்றரை மாதம் தான் இருக்கும். நான் இந்த மாடி தோட்டம்லாம் வைக்கிறது, தண்ணி ஊற்றுறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஹிந்திக்காரங்க, எனக்கு ஹிந்தியெல்லாம் பேச வராது. அவங்க ஹிந்திக்காரங்க பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சரி பார்த்துக்கிட்டு இருந்து கொஞ்ச நாள் பார்த்தா பாவக்காயெல்லாம் நட்டு விட்டுருக்காங்க. அதை பார்த்து எனக்கு கொஞ்சம் சந்தோஷம். நம்மளை பார்த்து ஒருத்தங்க அவங்களுக்கும் வளர்க்கணுங்கிற ஆசை வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய டைம். அதில் குட்டி குட்டி பாவக்காயெல்லாம் நிறைய நின்றுச்சு, கொஞ்சம் பறிச்சிருக்காங்க. இப்போ ஒன்று ரெண்டு பிஞ்செல்லாம் விட்டுட்டு வருது. பக்கத்தில் பச்சை மிளகா விதை போட்டு பச்சை மிளகா வந்து நிற்குது. என்னோட மாடி தோட்டத்துலேருந்து மார்னிங் க்ளோரி விதை அந்த சைடு போய் விழுந்து அது முளைச்சி பூ பூத்து நிற்குது. அதை அழகாக பக்குவமாக படர்த்தி விட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கக்கூடிய டைம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னை பார்த்து ஒருத்தங்க வளர்த்துறாங்க, அவங்களுக்கும் செடி மேலே ஆசைங்கிறது வந்திருக்குங்கிறத பார்க்கக்கூடிய டைமு. மாதுளம் செடியில் பூ வச்சு நிறைய உதிர்ந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. இப்போ ஒன்று லைட்டாக பிஞ்சு பிடிச்சிட்டு வருது. அதை உங்கள் கூட காமிக்கணும், உங்ககிட்ட காமிக்கணும்னு எனக்கு ஆசை. அதனால தான். இதோட பழம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதோட முத்துக்கள் வந்து நல்லா கட்டி சிவப்பாக இருக்கும். லைட் ஆரஞ்சு கலர்லேயும் இருக்காது, நல்லா கட்டி சிவப்பாக இருக்கும். ஒன்றாவது வந்திருக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷம். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் பண்ண பண்ணுறது. அதே மாதிரி இது வந்து சுண்டக்காய் செடி சின்ன ஒரு ரெண்டு டூ லிட்டர் பாட்டிலில் பூ பூத்து நிற்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். இப்போ எல்லாம் அது பிஞ்சு பிடிச்சிட்டு வருதுங்க. அந்த பாட் பாட்டை பார்த்தா ரெண்டு லிட்டர் சின்னதாக இருக்குது. அதில் பாதி அளவு கூட மண் இல்லை. அதுலேயே இவ்வளோ இவ்வளோ ரெண்டு அடிக்கு மேலே வளர்ந்து அழகாக காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் பார்க்கக்கூடிய டைம் சந்தோஷம் எனக்கு மனசுக்குள்ளே. அதுதான் உங்ககிட்ட சொல்கிறது. அழகாக பூத்திருக்க செம்பருத்தி. திடீர்னு மழை பெய்யுதுங்க, திடீர்னு வெயில் அடிக்குது. மழை பெஞ்சப்போ அந்த மழை துளியெல்லாம் பட்டு அந்த பூக்கள் மேலே அழகாக முத்து முத்தாக இருக்குது. இந்த சைடு வெயில் அடிச்சிட்டு இருக்கு, அந்த சைடு கருத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நல்ல வெயிலாக இருந்துச்சு. ஃபோன் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். சரி கடகடான்னு ஃபோனை எடுத்துகிட்டு மேலே வரக்கு முன்னாடி வெயில் மங்கி போயிருச்சு. ஃபோன் எடுத்துகிட்டு வந்ததுனால மங்கி போயிருச்சோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு சைட்லலாம் சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா கருத்து போயிருக்கு. திரும்ப மழை பெய்யுமான்னு தெரியல. அதே மாதிரி இந்த மாடி தோட்டத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான செடிங்க. இது நட்டது தான். இதோட இலையெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் என்ன செடின்னு எனக்கு தெரியாது. இதில் பூ வருமா காய் வருமான்னு எனக்கு தெரியாமல் நான் வளர்த்திட்டு இருக்கேன். பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் சொல்லுங்கள், இதில் பூ வருமான்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends. அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்டு கமெண்டில் வந்து எனக்கு செடி வேணும்னு கேட்குறீங்க. அதுக்கான ஒரு வீடியோவாக நான் தெளிவாக ஒன்று கொடுக்குறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால்.